வணக்கம், நான் உங்கள் மதுரை VS Suresh, பிரச்சார பிரிவு. இன்னைக்கு எங்கள் அத்தையை பற்றி தான் பேச போகிறோம். என்ன ஆச்சரியமாக பார்க்குறீங்க? ஸ்டாலின் எங்களுக்கெல்லாம் அப்பான்னாக்க கனிமொழி எங்களுக்கு அத்தை தானே. அந்த அத்தையை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். எங்கள் அத்தை சொல்லியிருக்காங்க, மேலே இருக்க தூண் வந்து மைல்கல் தூண், விளக்கேற்றும் கம்பம் கிடையாதுன்னு. இன்றைய நாளிதழில் திமுகவின் தமிழக அரசின் நாளேடுகளில் தொன்று தொட்டு விளக்கேற்றும் பழக்கம் இந்துக்களிடையே அந்த மலை உச்சியில் இருந்து வந்ததாக அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். ஜி ஸ்கொயர் போன்ற ரியல் எஸ்டேட் நிறுவனங்களை நடத்தி பகல் கொள்ளை அடிக்கும் எங்கள் அக்கா கனிமொழி அத்தை அவர்களுக்கு அது மைல்கல்லாகத்தான் தெரியும். அடுத்ததாக இந்துக்கள் கலவரத்தை தூண்ட முயற்சிக்கிறார்கள். கலவரத்தை தூண்டியது யார்? எங்கள் அத்தைக்கு ஞாபகம் இல்லையா? உங்கள் எம்பி தானே கலவரத்தை தூண்டினார். பின் எதற்காக கலவரத்தை இந்துக்கள் தூண்ட முயற்சிக்கிறார்கள் என்று கதை விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? நன்றாக சிந்தித்து பாருங்கள். உங்களது சுயநலத்திற்காக, உங்களது ஓட்டு வங்கிக்காக ஒன்றுமில்லாத பிரச்சனையை பெரிதாக்கி மக்களின் வரிப்பணத்தை வீணடித்து நீதிமன்றங்களில் மேல்முறையீடு மூலம் செலவழித்து மக்களின் உண்டியல் பணத்தை திருடி அதை உங்கள் சுயலாபத்திற்காக செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? அத்தை அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இன்னொன்று எனது அத்தையிடம் கேட்க விரும்புகிறேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதலில் நாங்கள் கையெழுத்திடுவது மதுவிலக்கிற்காகத்தான் இருக்கும். எங்கே அந்த மதுவிலக்கு? நீங்கள் சாராய ஆலைகளை மூடினாலே இங்கே தமிழ்நாட்டின் மதுவிலக்கு வந்து விடுமே. ஏன் மூட தயங்குகிறீர்கள்? ஏனென்றால் அனைவருமே திராவிட முன்னேற்ற கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள், சாராய ஆலை அதிபர்கள் அனைவரும். இதை உங்களால் மறுக்க முடியுமா? வெள்ளை அறிக்கையாக சமர்ப்பிக்க முடியுமா? இங்கே எங்கள் கட்சியைச் சேர்ந்த யாரும் சாராய ஆலை நடத்தவில்லை என்று சொல்ல முடியுமா உங்களால்? அதற்கு அடுத்ததாக நீட்டை ஒழிப்போம். நீட்டை கொண்டு வந்தது யார்? நீங்கள் தானே அத்தை. உங்கள் ஆட்சி காலத்தில் உங்கள் கூட்டணி கட்சியால காங்கிரஸ் தானே நீட்டை கொண்டு வந்தது. அதை வடிவமைத்து செயல்படுத்தியது மட்டும்தான் எங்களது ஆட்சி. உங்கள் ஆட்சியில் கொண்ட நீட்டை நீங்களே ஒழிக்க முடியாமல் பழியை எங்கள் மீது போடுவது ஏன்? இது அடுத்ததாக நீங்கள் அளந்த கதைகளில் ஒன்று, நீட் கதை. அதற்கு அடுத்து இப்பொழுது சமீபத்தில் இன்றைய நாளிதழில் 1100 கோடி ரூபாய் ஊழல் உங்கள் அமைச்சர் மீது வந்திருக்கிறது. உடனே நீங்கள் இந்துத்துவாவை கையில் எடுத்து திசை திருப்ப நாடகம் ஆடுகிறீர்கள். எப்பெல்லாம் உங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வருகிறதோ அப்பெல்லாம் ஏதோ ஒரு கதையை சொல்லி மக்களை திசை திருப்பது என்பதே உங்களுக்கு வழக்கமாகவும் வாடிக்கையாகவும் போய்விட்டது.
நான் எங்கள் ஐத்தியிடம் சொல்ல நினைப்பது என்னவென்றால், உங்களுக்கு ஓட்டு வங்கி வேண்டும் என்றால் நீங்கள் தாராளமாக ஒரு ஓட்டு வங்கியை பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்காக இந்துக்களை இழித்தவாயர்களாக்காதீர்கள். 300 ரூபாய் கொடுத்து இந்துக்களை ஊழல்வாதிகளாக மாற்றி உங்கள் ஊழலுக்கு துணை போக வைக்காதீர்கள் என்பதுதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். அத்தை அவர்கள் சிந்தித்து பார்த்து பேச வேண்டும். எனவே எங்கள் ஐத்தை அவர்கள் ஒரு விஷயத்தை பேசும் பொழுது அதன் சாதக பாதக விஷயங்களை கவனித்து பேச வேண்டும். நீங்கள் பேசுவதெல்லாம் உண்மை என்று மக்கள் நம்பிவிடப் போவதில்லை. மக்கள் அனைவருக்கும் தெரியும். உங்களுக்கு கண்டிப்பான முறையில் 2026 தேர்தலிலே மிகச் சரியான பாடம் போட்டுவார்கள் என்று கூறிக்கொண்டு ஐத்தை அவர்களின் பேச்சுக்களை மீண்டும் ஒரு முறை நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டும். நடந்தது என்ன என்பதை நீங்கள் அலசி ஆராய்ந்து தங்கள் கூற்றில் உண்மை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.